dgp நியமனத்திற்கு எதிராக அவமதிப்பு வழக்கு தொடர்ந்த திரு ஹென்றி திபேன் அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹென்றி திபேன் சார். dgp நியமனத்திற்கு எதிராக நீங்கள் தொடர்ந்த இந்த அவமதிப்பு வழக்கில் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன விரிவாக சொல்லலாம் சார்?
அதாவது dgp நியமனம் கிடையாது, இது dgp இன்சார்ஜ் என்ற ஒரு புதிய டெர்மினாலஜியை உள்ளார கொண்டு வந்திருக்காங்க. ஆக்டிங் டிஜிபின்னு சொல்லாம இன்சார்ஜ் டிஜிபின்னு சொல்றாங்க. அந்த இன்சார்ஜ் டிஜிபியாக போட்டிருக்கக்கூடிய அந்த ஆணையை ஏற்று தான் கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக பிரகாஷ் சிங் வழக்குல 2006ஆம் ஆண்டு எப்படி டிஜிபிக்களுக்கு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் பணி டென்யூர் இருக்க வேண்டும் என்பதை விரிவித்து கூறியிருக்கிறார்கள். அதற்கு பின்பு மறுபடியும் 2019ஆம் ஆண்டு அதே பிரகாஷ் சிங் வழக்குல உச்ச நீதிமன்றம் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து வெவ்வேறு மாநிலங்களில் நடக்குது என்ற காரணத்திற்காக உரிய நேரத்தில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிஜிபிக்கு பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய பெயரை உரித்த நேரத்தில் குறைந்தபட்சம் 3 மாதத்திற்கு முன்பு, இது இருக்கக்கூடிய dgp ரிட்டையர் ஆகிறதுக்கு 3 மாதத்திற்கு முன்பு அரசுகள் அனுப்பாத பட்சத்தில் அங்கே acting DGP, incharge DGP, ad hoc DGP என்று நியமனம் செய்கிறார்கள். அதை எதிர்த்து ஒரு தீர்ப்பு கொடுத்தார்கள். அந்த தீர்ப்பில் மிக தெளிவாக உச்ச நீதிமன்றம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய, ஆங்கிலத்தில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தை என்னவென்றால், 2019இல் none of the state shall ever conceive of the idea of appointing any person on the post of Director General of Police on acting basis. அதாவது எந்த மாநிலமும் இதை பற்றி ஒரு கனவு கூட காணக்கூடாது, இப்படி நாங்கள் அந்த அடாக் பேசிஸ்ல ஆக்டிங் பேசிஸ்ல நியமனம் செய்வோம் என்று உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கு. இங்க தமிழகத்தில் முதல் பெஞ்சில், சென்னையில சிஜே பெஞ்சில் 4ஆம் தேதி, ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அது வந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. மாநில அரசு நீதிமன்றத்தின் முன் நாங்கள் இதற்கான நடவடிக்கைகள் எடுத்து விட்டோம் என்று கூறியதன் அடிப்படையில் இரண்டாவது முறையாக மறுபடியும் மதுரை பெஞ்சில் இந்த சென்ற மாதம் 14ஆம் தேதி ஒரு மனு போடுகிறார்கள். அந்த மனு போடும் போது கூட நாங்கள் இதை ஏற்கனவே இந்த ப்ராசஸை ஆரம்பித்து விட்டோம் என்று உயர் நீதிமன்றத்துக்கு கூறியதன் காரணமாக சென்னையிலும் மதுரையிலும் இருக்கக்கூடிய 2 மனுக்களும் சென்னை உயர் நீதிமன்றம் கவனம் செலுத்தாமல், அதை கவனம் செலுத்தி இருந்தால் கண்டிப்பாக இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. அரசினுடைய வழக்கறிஞர்களை நம்பி இதை செய்தார்கள். இப்ப என்ன ஆயிருக்குன்னா, 31ஆம் தேதி டிஜிபியா இருந்தவர் ஓய்வு பெற்றார். புதிதாக venkatraman என்பவரை அவர்கள் நியமனம் செய்கிறார்கள் dgp இன்சார்ஜ் என்று. இந்த இன்சார்ஜ் என்று நியமனம் செய்வது தவறு, இது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் என்றுதான் நான் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறேன். இது காவல்துறை மறுபடியும் காவல்துறையும் எக்ஸிகியூட்டிவ்ஸும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சரை தவறான திசையில் கொண்டு செல்கிறார்கள் என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு தான் என்பதை இந்த நேரத்தில் பொறுப்புடன் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஹென்றி திபேன் சார், குறிப்பாக உங்களுடைய மனுவில் நீங்கள் ஒரு விஷயம் சுட்டி காட்டியிருக்கீங்க. யூபிஎஸ்சிக்கு dgp பட்டியலை தமிழக அரசு சரியாக அனுப்பவில்லை, அதாவது தாமதமாக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எந்த காலத்திற்குள் தமிழக அரசு இந்த பட்டியலை அனுப்பியிருக்க வேண்டும் சார்?
உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி குறைந்தபட்சம் பணியில் இருக்கக்கூடியவர் ஓய்வுக்கு 3 மாதத்திற்கு முன்பு அனுப்ப வேண்டும். அப்படின்னா ஜூன் மாதமே அனுப்பியிருக்க வேண்டும். அது ஜூன் மாதத்துக்கு முன்னே அனுப்பியிருந்தால் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதம் குறைந்தபட்ச நேரம் இருந்திருக்கும். யூபிஎஸ்சி இதை முறையாக ஆய்வு செய்து அவர்களுடைய பரிந்துரைகள் 3 பேரை அனுப்புவதற்கு வசதியாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய நியமனம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய 8 அதிகாரிகள், 9 அதிகாரிகள், 8 9 அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அவர்கள் அனைவருக்கும், அவரை அனைவருக்கும் அநீதி செய்கின்ற ஒரு செயலாக இது மாறி இருக்கு என்பது எங்களை போன்றவர்களுக்கு வருத்தம். எங்களுக்கு தனிநபர்கள் மேல் அக்கறை கிடையாது, venkatraman மேல் எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. ஆனால் என்ன முக்கியம் என்றால், எந்த பணியை ஓய்வு பெறுகிற dgp துவக்கி வைத்திருக்க வேண்டுமோ அதை துவக்கி வைக்காமல் அவர் ஓய்வு பெறுகிறார். ஓய்வு மட்டும் பெறவில்லை, அவருக்கு ஒரு புதிய பதவியும் கொடுக்கிறார்கள், அவருக்கு புதிய பொறுப்பும் கொடுக்கிறார்கள். ஆனால் எந்த பொறுப்பில் அவர் இன்னொரு ஆளை நியமனம் செய்திருக்கணுமோ அதற்கான பணியை 3 மாதத்திற்கு முன்பு ஆரம்பிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை அவர் மேலும் ஹோம் செக்ரட்டரி மேலும் நான் அந்த நேரத்தில் பொறுப்புடன் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அமைச்சராக இருக்கக்கூடிய, காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் இதில் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை பொறுப்புடன் கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், நீங்கள் தொடர்ந்து இந்த மனு குறித்தான கூடுதல் கருத்துக்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி ஹென்றி திபேன் சார்.
Thank you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.